வணக்கம் சார். simbu இப்படி இது அனௌன்ஸ் பண்ணுறேன்னு இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, ஏன் என்ன பண்ணல? அப்புறம் வந்து ரொம்ப காலதாமதமாக இன்னமும் 2-3 படம் எல்லாம் கமிட் பண்ணார், திடீர்னு
அது அதாவது இல்ல இல்ல, நீங்க வந்து என்ன கேட்க வரீங்கன்னு புரியுது.
சுயநினைவோடு இருக்காரு.
Vetrimaaran, simbu, கலைப்புலி எஸ் தான் அவர்களுடைய படம்.
ம் ம்
இந்த படம் வந்து ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம்
Vetrimaaran பிறந்த நாள் அன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்தது. வந்த பிறகு என்னங்க சைலண்டாக இருக்காங்க. ஏதோ வந்து 4ஆம் தேதி வந்து அக்டோபர் 4ஆம் தேதி ஏதோ ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ரோமோ சம்மந்தமாக எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். ஏன்னா நான் நேரில் வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அந்த மாதிரி ப்ரோமோலாம் எடுத்திருக்கிறது உண்மைதான். அதுக்கு உண்டான ரீ ரெக்கார்டிங் ஒர்க்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கிறதும் உண்மைதான். நடந்து முடிஞ்சு ரெடியாக இருக்கிறதும் உண்மைதான். சில காரணங்களால் இந்த டைமில் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. எது நான் சொல்கிறது வந்து படத்தை இல்லைங்க, இந்த ப்ரொமோ ரிலீஸ் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது, இப்போ நிலைமை சரியில்லை, தமிழ்நாட்டில் என்ன நிலைமை நடந்திருக்குன்னு தெரியும், இந்த டைமில் போய் ஒரு சினிமா மோகத்தை உள்ளே போய் இழுக்கணுமா அப்படின்ற மாதிரியும் சில இதுகள் நடக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. simbu அவருடைய Vetrimaaran படம் வந்து உறுதியான தகவல் தான். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா படத்துடைய ப்ரொடியூசர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், கலைப்புலி எஸ் தானு அவர்கள். அவர் வந்து படத்தை போட்டு எங்கேயும் ட்ராப் பண்ணதா எந்த படமும் சரித்திரம் கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அவர் ஒரு காரியத்தில் இறங்கிட்டாருன்னா அதை நடத்தாமல் விட மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு வலுவான தயாரிப்பாளர் தான் தானு அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம்லாம் ட்ராப் ஆகிறதுலாம் சான்சஸே கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மி. அது இல்லாமல் simbu இதுக்காக வந்து செம்ம கெட்டப்லாம் போட்டுட்டு இருக்காரு. செம்ம கெட்டப்பு இந்த டெஸ்ட் ஷூட்லாம் பண்ணி எடுத்தது நானே இந்த வீடியோ வாயில நான் பார்த்துருக்கேன். நான் பார்க்காமலாம் கிடையாது, சும்மாலாம் பேசலை, உண்மையிலே அந்த வீடியோ வாயில நான் பார்த்துருக்கேன். இன்னொரு கேள்வி கேட்டீங்க, simbu வந்து நினைவிலேயே இருக்காரா இல்லையா, சுயநினைவுல இழந்துட்டாரா, ஏன் அந்த ரசிகர்களை வந்து ஒரு படம் நடித்து ஒரு இது பண்ணணுன்ற ஒரு வெறியே இல்லாமல் இருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுதுங்க. சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நினைவு படுத்துறேன், சில விஷயம் சொல்லவும் கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, நடிகர் simbu வந்து சிம்புனாலே வம்பு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவீங்க. நிஜமா சொல்ல போனா ரெண்டே விஷயம் தான் சார். ஒன்று, தானா போய் வம்பு விலைக்கு தேடி வாங்கி தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறது. இன்னொன்று, நாம எவ்வளவுதான் நல்லவனா இருந்தா கூட நம்மளா வம்பு தேடி வந்து நம்மளை கெட்டவனா சித்தரிக்கிறது. இதுல simbu வந்து ரெண்டாவது ரகம். நல்லவனா இருந்தா கூட அவர் வாலண்டரியா அந்த வம்புகள் வந்து அவர் பக்கம் தான் வந்து உழுது. உண்மையை சொல்ல போனா அவர் போய் எந்த வம்பு தும்பு போய் தேடி போய் உள்றது கிடையாது. நான் தெளிவா சொல்றேன், நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்க. அவர் ஏதோ விரல் வித்தை காட்டுறாரு, அவர் ஏதோ ஸ்டைலா இது பண்ணிட்டு இருக்காரு, கண்டுக்காம போறாரு, தெனாவட்டெல்லாம் பேசுவார், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்களா. உண்மையிலேயே சொல்ல போனா simbu வந்து நல்ல மனிதர் தான், அதுல எந்த வித குறையுமே கிடையாதுன்னு நான் அடிச்சே சொல்லுவேன். அது வந்து எந்த வித வம்பு தும்புக்கும் வந்து போய் தானா வாலண்டரியா மாட்டிக்கிட்டு தன்னை பெரிய ஆளா காட்டுறதுக்காக பண்ற வேலைகள் simbu பண்றதே கிடையாது. நான் இப்பவும் சொல்றேன், சிம்புக்கு வம்புகள் எல்லாம் தானா தேடி வருது. அது என்ன விஷயம் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து புரிஞ்சிக்க முடியல. சிம்புவோட வளர்ச்சி பிடிக்கலையா, இல்லை சிம்பு நடிக்கிறதே சில பேருக்கு பிடிக்கலையா, இல்லை சிம்பு அழிக்க நினைக்கிறாங்களா என்னன்றது இங்கே வந்து ஒரு மர்மமாகவே இருக்கு. ஏன்னா நான் வந்து நிஜமாவே ஒரு தரப்புல வந்து ஒரு டைம் வந்து 1 ஹவர் மீட்டிங் போட்டு நானும் அந்த சிம்பு தரப்புல ஒருத்தர் நாங்கள் பேசியிருந்தோம். சிம்புக்கு நெருக்கமானவர். நாங்கள் ஒரு இப்போதான் ஒரு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட வச்சிங்களேன், ஒரு மீட்டிங் போட்டு நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அப்போ வந்து சில விஷயங்களை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்படி தான் சார் நடக்குது சார், இல்லை சிம்பு மேலே எங்கே சார் தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நீங்கள் வச்சு ஆமாம், அவர் வந்து ஒரு தேர்ட் பர்சன் தான். நடுவில் நடக்கிறது 2 பேருக்கு யாரா இருக்கும், நடுவில் 2 பேருக்கு நடந்துட்டு இருக்கு. சிம்பு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் போது இவங்க 2 பேரும் பேசுகிற பேச்சு சிம்பு வந்து பாதிக்குது. அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லையே, ஆனால் ஏன் இவங்க வந்து சிம்பு கிட்ட வந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு கொஸ்டினாகவே தோணுது நமக்கு. ஆமாம், இவங்க சொல்றது கரெக்டு தானே, எதுக்கு சம்மந்தம் மூணாவது மனுஷனை போயிட்டு இவங்க அவங்ககிட்ட போயிட்டு வம்பு இழுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்விகள் கேட்க தோணுது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நாங்கள் அன்றைக்கி வந்து ஆலோசிச்சுட்டு இருந்தோம். உண்மையை சொல்ல போனால் அந்த மாதிரி விஷயங்களை தான் அன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க பேசிட்டு இருந்தோம். அப்போ சில கிளிப்ஸ் கூட காமிச்சாங்க, இந்த படம் சம்மந்தமாக பல கிளிப்ஸ் கூட காமிச்சாங்க. நடந்துட்டு தான் சார் இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூக்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து மறைக்கப்பட வேண்டியோ மறுக்கப்பட வேண்டிய விஷயமோ கிடையாது. உண்மையிலேயே vetrimaaran படம் நடக்க போகுது, நடக்க தான் போகுது. அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா கலைப்புலி தானு அண்ணன் அவர்கள் வந்து ஒரே விஷயத்தை தெளிவாக போட்டுறாரு. இந்த படம் இப்போதைக்கு நடத்த முடியாத சூழ்நிலையிலால நான் இப்போதைக்கு இந்த படம் எடுக்கிறது ஐடியா இல்லை, நான் பொறுமையாக எடுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஐடியா போட்டு விட்டு போயிடுவார். ஆனால் அவர் அதை பற்றி எதுவும் விளக்கம்லாம் கொடுக்கல. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம திரும்ப வந்து மீண்டும் சந்திப்போம்ன்ற மாதிரி அந்த ஒரு அர்த்தத்தில் அவர் பேசியிருக்காரு. தவிர அது முழுக்க முழுக்க அந்த படமே எடுக்க போகிறதுலாம் அவர் பேசவே இல்லை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய வாடி வாசல்ன்ற ஒரு திரைப்படத்துக்கு வந்து சில கோடிகள் வந்து செலவு பண்ணியிருக்காரு. சரி, இவ்வளோ கோடி செலவு பண்ணிட்டுமே ஏன் அந்த படத்தை மிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து அது ஒரு இஷ்யூவில் இருக்குது. அது ஆல்ரெடி வந்து சூர்யா அவர்கள் வந்து 2 படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஒன்று வந்து உங்களுக்கே தெரியும் கருப்பு ஒன்று, இன்னொன்று வந்து வெங்கட் அட்லூரியோட அந்த லக்கி பாஸ்கர் டைரக்டருடைய படத்தில் இன்னொரு படம், அது இல்லாமல் ஆவேசம் படத்துடைய டைரக்டரோட இன்னொரு படம் சைன் பண்ணிருக்காரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் கண்டினியூவாக 3 படம் வச்சிருக்காரு. வாடி வாசல் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாது. vetrimaaran அவர்கள் கால் ஷீட் கொடுத்தாரு, தானு அவர்கள் கால் ஷீட் கொடுத்தாரு. சரி, அது வர வரைக்கும் வரட்டும், நம்ம அதுக்குள்ள இன்னொரு படமே பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்க படம் தான் இந்த சிம்புவோடைய படம். இதுல எதுக்கும் சிம்புக்கு அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அது வேற இல்லாமல் அஸ்வத் மாரிமுத்து டைரக்டர், உங்களுக்கு தெரியும், டிராகன் படம் டைரக்டர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நாங்கள் கதை விவாதத்தில் இருக்க, நான் கதை எழுதிட்டு இருக்கேன், முடிஞ்ச உடனே தான் நான் அடுத்த மேற்கொண்டு அடுத்த விஷயங்கள் நான் பேச போறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அதனால வந்து என்ன ஆகுதுன்னா எந்த படமும் அவர் வந்து டிராப் ஆகலை. அதாவது தேசிங் பெரியசாமி படமும் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் போயிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்களாம் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க, எந்த படமும் டிராப் ஆகலை. சிம்பு இந்த மாதிரி மன உளைச்சல் இருக்கிறதுனால அட போங்கடா, ஏன்டா என்ன இப்படி போட்டி வாட்டி வதைக்கிறீங்க, நான் என்னடா நான் மாட்டு சிவனே இங்கே சார், இங்கே ஒன்றும் இல்லை சார், இங்கே ஒரே விஷயம் தான் சார் நம்ம சொல்ல தோணுது. என்னன்னா அவன் அவன் அந்த அந்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டு தெரியுமா, அவனுக்கு தான் சார் இங்கே 1008 குறைச்சலே கொடுத்துட்டு இருக்கானுங்க. உண்மையை சொல்ல போனால் நீங்கள் அங்கே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த உலகத்துலையும் சரி, எல்லா ஃபீல்ட்லையும் சரி, இந்த நேர்மையா அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு தான் இங்க கொடைச்சிலே கொடுக்குறானுங்க எல்லாருமே. சார் தனுஷ் அவர்கள் வந்து ஒரு படத்துல வந்து கரெக்டாக சொல்லுவார் சார், ஏண்டா முன்னாடிலாம் வந்து இல்லாதவன் வந்து இருக்கிறவங்க கிட்ட திருடுவான், இப்ப இருக்கிறவனே ஏன்டா இல்லாதவங்க கிட்ட போய் திருடுறீங்க அப்படின்னு வந்து அந்த படத்துல வந்து ஒரு வசனம் கூட வரும். அந்த மாதிரி தான் இருக்கு இந்த பழமொழி. இந்த விஜய் சிம்பு அவர்களை பத்தி சொல்லும்போது கூட இப்படிதான் தோணுது. ஏன்னா அதாவது அந்த மனுஷன் மட்டும் அவன் மட்டும் அவர் எங்கேயோ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, எங்கேயோ ஒரு மூலையில போயிட்டு இருக்காரு. அவருக்கு மற்ற நடிகர்கள் என்ன சொல்ல போனா அவர் மற்ற நடிகர்களோட நெருக்கம் கூட காட்டப்பட்டவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் யாரு கூட எங்கேயாச்சும் கூட்டத்தில் கலந்து போறாரா, இல்லை எங்கே போறாரா, எல்லாம் மீட்டிங் வர்றாரா, பொது நிகழ்ச்சிக்கு வர்றாரா, கல்யாண ஊர்ல கலந்துக்கிறாரா, எனக்கு அவர் மட்டும் படம் நடிப்பாரு, அவர் மட்டும் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன் எங்கடா வச்சு போங்கடாப்பா சாமி, நீங்கள் முடிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வாங்கடா, நான் பொறுமையாக வந்து பார்த்துக்கிறேன்டா, எனக்கு ஒன்றும் 80 வயசு ஆகலடா, நான் எனக்கு ஒன்றும் இது கிடையாதுடா, நான் பொறுமையாக கூட படம் பண்ணுவேன்டான்றத விதத்தில் அவர் பொறுமையாக இருக்காரு சிம்பு அவர்கள். அதான் உண்மையை சொல்ல போனால் அதுதான். அவர் ஒன்றும் 80 வயசு 90 வயசு ஆச்சு தாத்தா கிடையாது, இன்னமும் வந்து எங்கே தான் இருக்காரு அவர். அவர் நினைச்சா ஒரே வருஷத்துல 3 படம் தொடர்ந்து அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். உட்காந்துட்டு 3 படத்தை கூத்துட்டுமா 2 படம் 2 வருஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவார் அவர். இன்னொரு முக்கியமான விஷயம் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ் சினிமா உலகத்துல ஒரு 4-5 வருஷம் படமே பண்ணாம கூட திரும்ப ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்த படம் பண்ணா கூட திரும்ப மாஸ் காட்டக்கூடிய நடிகர்கள் வெகு சில நடிகர்கள் தான். ஒரே மொத்தமாலாம் சொல்ல முடியாது. அந்த வெகு சில நடிகர்களே வந்து ஒரு முதன்மையான இடங்கள் இருக்கக்கூடியவர் யாருன்னா சிம்பு. நீங்க யோசிச்சு பாருங்க, நடுவில் வந்து ஒரு 2-3 வருஷம் I think படமே பண்ணல நினைக்கிறேன். ஆனா வந்து அடிச்சார், கண்டினியூவா அடிச்சாரு படங்கள். மாநாடு, 10 தலை, வெந்து தணிந்தது காடு அப்படின்னு கண்டினியூவா அடிச்சார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வந்தாரு ஒரே ஸ்பாட்டுக்கு கொடுத்து மாநாடு படத்தை மெகா பிளாக் சீட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. வருவேன் நான் திரும்ப வருவேன். அதாவது சொல்லுவாங்கல்ல தேர்தல் மாதிரி, அது தேர்தல் வந்து ஒரு ரிசல்ட் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தல, அந்த மாதிரி தான் சிம்பு கூட வருவாரு. திடீர்னு ஒரு பரபரப்பு ஏற்படுத்துவாரு, போயிடுவாரு. திரும்ப 4 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வருவார், பெரிய பரபரப்பு ஏற்படுத்துவார் ஒரு படம் ரீதியா, திரும்ப போயிடுவாரு. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் சிம்பு அவர்கள். உடனே வந்து இவங்க வந்து இவங்களுக்குலாம் வந்து என்னன்னா சார், இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், இந்த ஒரு சிம்பிளா ஒரு லாஜிக் சொல்றேன். சச்சின் டெண்டுல்கர் 90 ஆனவொடனே என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப பொறுமையா ஆடுவாரு அப்படின்னு வானுங்க. அது வந்து என்னன்னா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது வந்து சின்ன வயசுலேருந்தே உங்ககிட்ட அந்த வளர்த்து வளர்த்து விட்டுருவாங்க. எனக்கு தெரியும் இல்லை உங்களுக்கு. அது மாதிரி வந்து உங்க மைண்ட் செட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டே வருவாங்க. சச்சின் வந்து 90 வந்தாலே ஸ்லோவாக ஆடுவார் அப்படின்னு வானுங்க. அவர் 99 எத்தனை வாட்டி அவுட்டே இருக்காரு, 98 எத்தனை வாட்டி இருக்காருன்னு எவனுக்கும் தெரியாது. அதெல்லாம் யாராய மாட்டாங்க. இல்லைங்க எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எங்கள் மாமா சொல்லியிருக்காரு, சச்சின் வந்து 90 ரன் வந்தாலுமே ஸ்லோவாக தான் ஆடுவார் அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. ஆனால் போய் எடுத்து போய் மேட்சை பார்த்தீங்கன்னா எந்த மேட்ச்லையுமே அவர் அந்த மாதிரி இது சரித்திரமே கிடையாது. இவங்களா ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விட்டுட்டு அதை அப்படியே கிரியேட் தலைமுறை தலைமுறை கிரியேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியும் நீங்கள.
நடுப்புற மணிரத்னம் பண்ண படம் பண்ணியிருந்தாரு, அதெல்லாம் இவங்க தொந்தரவு விட்டாங்க.
அதை தான் சார் சொல்கிறேன், அதை தான் சொல்ல வரேன். என்னன்னா அந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு கிரியேட் பண்ணிட்டே வரானுங்க. அந்த அவர் உள்ள சினிமாக்குள்ள வந்ததுலேருந்தே சிம்புனாலே வம்புயா அப்படின்ற மாதிரி இவங்களா ஒரு கிரியேட் கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா அது அடுத்தடுத்த ஜென்ரேஷன் பசங்கக்கிட்டையும், ஏப்பா எங்கள் அப்பா சொல்லியிருக்காப்பா, எங்கள் மாமா சொல்லியிருக்காப்பா, எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காப்பா, அவர் சிம்பு ஒழுங்கா படம் பண்ண மாட்டாருப்பா, சிம்பு சும்மா சுற்றிட்டு இருப்பாருப்பா, ஒரு அக்கறையே இருக்காதுப்பா அவருக்கு, படத்துக்கு நேரம் வரமாட்டாருப்பா, கால்ச்சி இவங்களாவே ஒரு கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி ஏன்டா அப்படி நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், அப்படி ஒரு ஒழுங்கா வர மாட்டேன்னா எப்படிடா இத்தனை படம் பண்ணிட்டாரு, இன்னைக்கு 48 47 படம் பண்ணிட்டாரு, எப்படி பண்ணாரு?
ஒரு கெட்ட பேரை இவங்களாவே கிரியேட்.
அப்போ ஒழுங்கா வராமலா 47 படம் பண்ணியிருக்காரு அவர். சிம்பு வந்த இல்லை நான் ஒன்னேன்னு கேட்குறேன், சிம்பு வந்து சினிமா ஃபீல்டுக்கு வந்த வருஷம் என்ன நீங்க யோசிச்சு பாருங்க சார். கிட்டத்தட்ட எவ்வளோ சார்? 2000ல முதல்ல ஒரு படம் வருது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்படியே ஃபர்ஸ்ட் படம் வந்து ஓரளவுக்கு மெச்சூர்டாக உள்ள வந்த படம் வந்து மோனிஷா அண்ட் மோனாலிசால 3 பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருப்பாரு. அடுத்தது காதல் அழிவதிலே ஒரு படம், அதான் அவருடைய ஃபர்ஸ்ட் படம். எப்போ வந்துச்சு அது? 2001ல வந்துச்சு. 2001 இன்னைக்கு 2025, 24 வருஷத்துல கிட்டத்தட்ட 48 படங்கள் பண்ணிட்டார் சார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 48 படங்கள் கிட்ட பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் ஒழுங்கா வராம நடிக்காம ஏன்னா 48 படம் பண்ணிட்டார் 25 வருஷத்துல. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2 படம் நடிச்சிருக்காரு அவர். எப்படி கணக்கு பண்ணா கூட, கூட்டி கழிச்சு பார்த்தா கூட எப்படி பண்ணுவாரு ஒரு மனுஷன்? நீங்க சொல்லுங்க. ஒழுங்கா வரல, இது வரல, அது இது ஏத்தா, அதுவும் நடுவில் பார்த்தா அத்தனை வருஷம் கேப்லாம் விட்டுருக்காரு அந்த மனுஷன். எத்தனை வருஷம் கேப்லாம் விட்டுருக்காரு. சில வருஷங்கள் பணமே பணம் போங்கடான்ட்டு எனக்கு மறுபடியும் டேஸ்ட்ல இருக்கிற நான் போயிட்டு வெளிநாடு போயிட்டு நான் டூர் போயிட்டு பொறுமையா இருந்தா போங்கடாலாம் போயிருக்காரு அவரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்களுடைய கதை என்னன்னா அந்த மாதிரி வந்து ஒரு செட்டப்பை வந்து கிரியேட் பண்ணிட்டே போறானுங்க இவனுங்க. சிம்புனாலுமே வம்பு, இவர் வந்து சுயநிலவே இல்லை அப்படின்னு இல்லாம அவன் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். வந்து திரும்ப வருவார் சார்.
Very good.
ஒரே படத்துல அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் சார் அவரு. அதுதான் சிம்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.